நெடுஞ்சாலை பட நடிகை ஸ்வேதாவின் லேட்டஸ்ட் போட்டோஷூட் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தி இணையத்தில் வைரலாகி வருகிறது. கடந்த 2014ஆம் ஆண்டு என். கிருஷ்ணன் இயக்கத்தில் நடிகர் ஆரி அர்ஜுன் நடிப்பில் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் நெடுஞ்சாலை. இப்படத்தில் ஆரிக்கு ஜோடியாக நடித்து தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமானவர் நடிகை ஸ்வேதா. இப்படம் அமோக வரவேற்பை பெற்ற நிலையில் ஸ்வேதாவுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்பு கிடைத்து வந்தது. அதன்படி ஜீரோ, அதே கண்கள் உள்ளிட்ட படங்களில் நடித்து அசத்தினார். இருப்பினும் இவருக்கு மலையாளத்தில் அதிக மவுஸ் கிடைத்து வந்தது. தமிழ் சினிமாவில் அறிமுகமாவதற்கு முன் மலையாளத்தில் செம்ம பிஸியாக நடித்து வந்தார். அதைத் தொடர்ந்து மலையாளத்தில் ஏராளமான படங்களில் கமிட் ஆகி நடித்து வந்த ஸ்வேதா தமிழிலும் சில படங்களில் கமிட் ஆகி நடித்து வந்தார். அதன்படி மாறா, நித்தம் ஒரு வானம், வல்லவனுக்கு வல்லவன், தீரா காதல் உள்ளிட்ட படங்களில் நடித்து அசத்தினார். மலையாளத்தை போலவே தமிழிலும் இவருக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. சினிமாவில் செம்ம ஆக்டிவாக இருந்த போது திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின்னரும் தமிழ், மலையாளம் சினிமாவில் செம்ம ஆக்டிவாக நடித்து வருகிறார். சினிமாவை தொடர்ந்து சோசியல் மீடியாக்களில் அதிக ஆக்டிவாக இருக்கும் ஸ்வேதா அவ்வப்போது கணவர், குழந்தைகளுடன் இருக்கும் புகைப்படத்தை இன்ஸ்டாவில் பதிவிட்டு வருகிறார். அந்த வகையில் ஸ்வேதாவின் லேட்டஸ்ட் இன்ஸ்டா புகைப்படம் ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. குழந்தை பெற்ற பிறகும் அதே இளமையுடன் சின்ன பொண்ணாக இருக்கிறாரே என ரசிகர்கள் ஆச்சரியத்துடன் இவரின் புகைப்படத்திற்கு லைக் மற்றும் கமெண்ட் செய்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.